Praise Lord brothers and sisters. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி எட்டாவது சங்கீதம் பதிமூன்றாவது வசனம். தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். அன்பு தேவ பிள்ளைகளை, இந்த நாட்களை ஏதோ ஒரு காரியத்துல உங்களை சூழ்ந்து ஜனங்கள் சத்துருக்களா மாறி நிற்கிறாங்களா? ஹல்லேலூயா. ஏசப்பா என்ன சொல்றாரு? அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார். அப்போ உங்க வாழ்க்கையில சத்துருவாக நீங்க யாரையெல்லாம் நினைக்கிறீங்க? ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமா யாரெல்லாம் வாரா? நீங்க போகணும்னு அவசியமே இல்லை தேவ பிள்ளையே. செங்கடலை இரண்டாக பிளக்கிறதுக்கு முன்பாக ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இன்று பரிசுத்தம் அடைங்க, நாளைக்கு அற்புதம் நடக்கும். இந்த சம்பவம்லாம் நடக்குது. ஒண்ணு மட்டும் புரிஞ்சுடுங்க, நீங்க பரிசுத்தமா ஏசப்பா பிள்ளைகளா உண்மை உத்தமா நீங்க வாழும்போது உங்களுக்கு விரோதமா ஆயிரம் இல்ல லட்சம் பேர் எழும்புனாலும் ஆண்டவர் இந்த வாக்குத்தத்த வசனம் என்ன சொல்றாரு? ஹல்லேலூயா. அவரோ எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறார். உங்க சத்துருக்களாக எந்த மனுஷனோ எந்த அதிகாரத்திலையோ யாரு வந்தாலும் ஆண்டவர் என்ன செய்வாரா? மிதித்து போடுவாரா. ஹல்லேலூயா. அதான் சொல்லல, வந்தா ஏன்ட்ட மட்டும் வச்சுக்கிட்டேன்னா உன்னை அடிச்சு போடுவேன்னு சொல்லுவாங்களே. லோக்கலா நம்ம சொல்றோம், நம்ம யாரையும் அடிக்க போறது இல்லை. ஏன்னா நம்ம ஏசப்பா பிள்ளைகள். ஆண்டவர் சொல்ல வலதுகை வலதுகை கொடுக்கிறது இடதுகை தெரியாம இருக்கட்டும். ஒருவன் ஒரு கண்ணத்தை காட்டலாம் மறு கண்ணத்தை காட்டலாம். இதெல்லாம் ஒரு உதாரணம். அதுக்குன்னு போய் யாரும் நம்மளை அடிக்க போறது கிடையாது, நம்ம அடி வாங்க போறதும் கிடையாது. ஏன்னா நம்ம ஆண்டவர் பிள்ளைகள். அந்த சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட மாட்டோம். ஏன்னா ஏசப்பா பிள்ளைகள் எந்த நேரத்திலையும் அந்தரங்கமா ஜெபிச்சாங்கன்னா, காலைல நாலு மணி மூணு மணி நாலு மணி அஞ்சு மணி ஜெபிக்கும் போது இந்த ஜெபத்தை எல்லாம் அங்கீகரிக்க கர்த்தர் நமக்கு விரோதமா எத்தனை பேர் எழும்புனாலும் அவர் யாரை கொண்டாவது என்ன செய்வாரு? மிதித்து போடுவார். ஹல்லேலூயா. அதனால இன்னைக்கு ஜெபிக்கிற ஜனங்களுக்கு விரோதமா இவங்களை ஜெபிக்கிறாங்க, இவங்களால என்ன முடியும், என்ன நடக்கும், இவங்களால ஒண்ணு நடக்க செய்ய ஒண்ணுமே செய்ய முடியாது, இவங்க ஒண்ணுமே இல்லை. ஒரு பிள்ளை இயேசுப்பா பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புறான். வேதத்துல பாருங்க, செங்கடலை பிளக்கும் போது எத்தனை அஞ்சு ஆறு லட்சம் ராணுவ வீரர்களை தண்ணீரை மூழ்கடிச்சு ஆண்டவர் அழிச்சிட்டாரு. இந்த உலகத்துல யாராலையும் அவ்வளவு பெரிய சங்காரம் பண்ண முடியாது. நம்ம நினைக்கிறோம் இத்தனை கோடி தெய்வங்கள் இருக்கு, அப்படி பண்ணிடுறேன் இப்படி பண்ணிடுறேன். தெய்வம் ஆண்டவர் செய்கிறதுல உலகத்துல ஒரு எத்தனை கொஞ்சம் ஜனங்களுக்காக ஒரு உலகத்தை அழிச்சு புது உலகத்தை உருவாக்கினவர் தான் ஆண்டவர். நோவா காலம்னு bible சொல்லுது. அந்த நோவா காலத்துல ஆண்டவர் என்ன செஞ்சார்னா, நோவாயும் தன்னுடைய அவருக்கு பிள்ளைகளுக்காக முழு உலகமும் இந்த உலகத்துல யார் ஆண்டவர் சொன்னது கீழ்ப்படியாத ஜனங்களா வாழ்ந்துட்டு வந்தாங்க. என்ன செஞ்சாரு? முழு உலகத்தையும் நோவாக்கு குடும்பத்திற்காக அழிச்சு போட்டுட்டாரு. அதனால உங்களுக்கு விரோதமா யாரு எழும்புனாலும், எந்த அதிகாரத்துல யாரு எந்த உங்களுக்கு விரோதமா எழும்பினாலும் ஆண்டவர் மிதித்து போடுவேன்னு சொல்றாரு. ஐயோ, இப்படி எல்லாம் ஆண்டவர் செய்வாரா? ஹல்லேலூயா. ஆண்டவர் யாருக்காக? உங்க ஒருத்தருக்காக. நீங்க செய்யற ஏதோ ஒரு என்னதோ வேலை செய்யறீங்க, செய்யற வேலையில உங்க டிபார்ட்மெண்ட் நீங்க எங்கேயோ இருக்கிறீங்க, உங்களுக்கு விரோதமாக எத்தனை ஜனம் எழும்பினாலும் அவங்களுக்கு தெரியாது இந்த அடி எங்க வந்தது, என் குடும்பத்துல ஏன் இந்த பிரச்சனை வந்துருன்னா, உங்களுக்கு விரோதமா எழும்புனா அவங்க குடும்பத்துக்கு விரோதமா ஆண்டவர் எழும்புவார். அதனால நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. உங்க வாழ்க்கைய ஆண்டவர் பாதுகாத்து விடுவாரு, உங்க குடும்பத்தை ஆண்டவர் பாதுகாத்து விடுவாரு. ஏன்னா நீங்க ஆண்டவரெல்லாம் நம்பி இருக்கிறீங்க. ஆண்டவரை நீங்க நம்பி இருக்கும் போது ஆண்டவர் கைவிடுவாரா? ஒரு நாளும் கைவிட மாட்டாரு. உங்களுக்கு விரோதமா எழும்புகிறவரை யாரை கொண்டாரு என்ன செய்வாரா?
மிதித்து போடுவாரா? நீங்க ஒண்ணும் மிதிக்க வேண்டாம் தேவ பிள்ளை. ஏதாவது ஒரு காரியத்துல வாங்கி கட்டுவாங்கன்னு சொல்லுவீங்களே, ஆண்டவர் பிள்ளைகள் அந்தரங்கமா நீங்க அமைதியா ஜெபிச்சீங்கன்னா உங்களுக்கு வேற உங்களுக்கு விரோதம் நூறு இல்ல ஆயிரம் இல்ல லட்சம் பேர் வந்தாலும் உங்களுக்கு விரோதமா வருகிற ஜனங்களை ஆண்டவர் என்ன செய்வாரா? மிதித்து போடுவேன்னு வாக்கு கொடுத்திருக்காரு. அதனால நீங்க எதை குறிச்சும் கவலைப்படாதீங்க. ஐயோ இவ்வளவு பெரிய அதிகாரத்துல இருந்து எங்களுக்கு விரோதமா எதிராக வராங்களே அப்படி மட்டும் நினைக்காதீங்க. யாரும் வரட்டும், எவரும் வரட்டும், எந்த பிசாசின் உபத்திரவங்கள், ஏவுதல், பில்லிசூனிய ஆவிகள், மந்திர தந்திர ஆவிகள், எரிச்சலின் ஆவிகள், வன்கண்களின் ஆவிகள், பிசாசு பிடித்த அதிகாரத்தின் வல்லமைகள் யாரும் வரட்டும், ஆண்டவர் உங்களுக்காக பரிந்து பேசுவார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்காக கூட நின்று எல்லா காரியத்தையும் செய்வார். அப்படி நிற்கிற தேவ சமூகத்தில் ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்த ஆவியானவரே, இந்த அருமையான வேளையிலும் ஆண்டவரே தேவனாலே பராக்கிரமம் செய்வோம், அவரே எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவான்னு சொன்னீரே, அந்த வாக்குத்தத்தின்படி ஆண்டவரே செய்தி கேட்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில யார் அந்த காரியத்தின் வல்லமைகள் விழுந்து போன ஆவிகளை கிரியேட் செய்கிற எந்த மனுஷன் மூலியம், அதிகாரத்தின் மூலியம், மனுஷங்கள் மூலியம் ஆண்டவரே இந்த ஜனங்கள் விரோதமாக எழும்புகிற எல்லா அந்த காரியத்தின் கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே மிதித்து விரட்டி போடுகிறான்ப்பா. ஆண்டவரே நீர் இந்த ஜனங்களை இந்த ஜனங்களை இந்த செய்தியை பார்த்து கேட்கிற பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில எழும்புற எல்லா அந்தகாரத்தின் வல்லமைகளை மிதித்து போடுவீராக. நீர் அப்படியே செய்வதற்கு நன்றியோடு துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.